விசாரசருமா பசுக்களிடம் மிகவும் கனிவாக நடந்து கொள்வான். மண்ணியாற்றின் கரையில் புற்கள் மிகுந்த இடத்துக்கு பசுக்களை அழைத்துச் சென்று மேய விடுவான். தானே புற்களை பறித்தும் கொடுப்பான். தூய நீர் உள்ள இடத்திற்கு அழைத்துச் சென்று நீரருந்தச் செய்து கண்ணும் கருத்துமாய் பாதுகாப்பான். இதனால் பசுக்கள் விசாராசருமாவிடம் பேரன்பு கொண்டன. அவை வழக்கத்தை விட அதிகமான பாலை கறந்தன. அவை அவ்வப்போது மண்ணில் பாலை சொரிந்தன. இதனைக் கண்டதும் விசாரசருமா இறைவனின் அபிஷேகத்திற்கு இந்த பால் உதவும் அல்லவா என்று எண்ணினான். மண்ணியாற்றங்கரையிலேயே மண்ணால் கோவில் கட்டி அதில் மண்ணாலான சிவலிங்கத்தை உருவாக்கினான். புதிய பாண்டங்களை கொண்டு வந்து பசுக்களிடமிருந்து பாலை கறந்தான். ஆற்றங்கரையில் இருந்த பூக்களையும் இலைகளையும் பறித்து வந்தான். பின்னர் பசுக்களின் பாலினை கொண்டு மணல் லிங்கத்திற்கு வேதமந்திரங்களை கூறி அபிஷேகம் செய்தான். பூக்களையும் இலைகளையும் கொண்டு வேதத்தால் அர்ச்சனை செய்தான். தன்னை மறந்து சிவலிங்க வழிபாட்டில் ஈடுபட்டான். இவ்வாறு நாள்தோறும் ஆத்மார்த்தமான சிவலிங்க வழிபாட்டினை விசாரசருமா மேற்கொண்டு வந்தான். ஒரு நாள் விசாரசருமாவின் செயலினை சேய்ஞலூரை சேர்ந்த அறிவிலி ஒருவன் கண்டான். பசுக்களின் பாலினை வீண் செய்கிறானே என்று எண்ணினான். ஊருக்குள் சென்று நடந்தவைகளை கூறி பசுக்களின் பாலினையெல்லாம் மணலில் ஊற்றி விசாரசருமா வீணாக்குவதாக கூறினான். அதனை கேட்ட ஊர் மக்கள் எச்சதத்தனிடம் சென்று நடந்தவைகளை கூறி விசாரசருமாவிடம் பாலை வீணாக்காமல் இருக்கும்படி செய்யென எச்சரித்தார்கள். எச்சதத்தனும் நடந்தவைகள் ஏதம் தனக்கு தெரியாது எனவும் இனிமேல் இவ்வாறு நடக்காமல் பார்த்துக் கொள்வதாகவும் கூறினான்.